தேவபிரியன் சார், இப்பொழுது நாம் இப்போ கேட்பது சட்ட இந்தியாவிலே உயர்வானது நீதிமன்றம், அதற்கு மேலே ஒன்றும் இல்லை. அது சில தீர்ப்புகள் எக்ஸிக்யூட் பண்ண முறைகளில் it has a lot of the scope. அதாவது ஒரு லேக் இருக்கலாம், அல்லது அதில் ஒரு இம்ப்ளிமெண்டேஷனில் சில புவர் டிசபிலிட்டி அந்த மாதிரி நிறைய கூட இருக்கலாம். ஆனால் நீதிபதியினுடைய கருத்து திரு KV Viswanathan என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நீங்கள் உடைத்தால் அதற்கு ஒரு போதுமான அவகாசம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அனுமதி கொடுக்க அவசர கால நிலைகள் நீங்கள் எப்படி இடிக்கலாம், வீட்டு உரிமையாளர் மகன் குற்றவாளின்னா எந்த சம்பந்தம் இல்லாமல் தந்தைக்கு எப்படி நீங்கள் தண்டனை கொடுக்கலாம், கிரிமினல் வழக்குகளில் சம்பந்தப்பட்ட வீடுகள் குற்றச்சாட்டுகள் என்று ஆகுவதற்கு முன்பு, ஒருவர் குற்றச்சாட்டு செய்தார்னு உடனே உடைக்க முடியாது, அதற்கு எவ்வளோ நாள் வருஷ கணக்கிலலாம் போகுது. ஆகுவதற்கு முன்பு ஒரு குடும்பத்தில் அந்த வீட்டை நீங்கள் எப்படி உடைக்க முடியும்? ஒரு குடும்பத்தில் ஒருவர் செய்த குற்றத்திற்கு மொத்த குடும்பம் நடுரோட்டில் நின்றால் இது என்ன நீதி என்று திரு KV Viswanathan உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறார். காவாயும் அங்கே இருக்கிறார். சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் கேட்டது எல்லாமே சரி.
சரி,
ஒன்னே ஒன்று, பிரச்சனைகளை திசை திருப்ப ரயட்டிங் நடக்குது.
எப்படி?
ஸ்ரீராமநவமி ரயட்ஸ்னு போட்டு கூகுளில் போட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் தவிர மேற்கு வங்காளத்திலிருந்து ஆரம்பித்து ஹரியானா, டெல்லி வரைக்கும் ஹனுமத் ஜெயந்தி, ஸ்ரீராம் நவமி அன்னைக்கு ஊர்வலத்தில் கல்லெறிந்து கலாட்டாக்கள் நடந்து பல, இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன்.
சரி சரி சரி. ரயட் இப்போ
இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் சொன்ன புல்டோசர் பாபா வந்த பிறகாக கடந்த 5 வருஷமாக நடக்கலை.
வெரி குட்.
திருவள்ளுவர் ஒன்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, குடிப்புறம் காத்து ஓம்புதற்காக குற்றம் செய்தாரை ஒருத்தல் குற்றமன்று வேந்தன் தொழில் அப்படிங்கிறார்.
சரி
ஸோ தப்பு செய்போரை கட்டுப்படுத்துவதற்காக வேந்தன் என்னெல்லாம் செய்யலாம் அதையும் சொல்லிடுறார். கொலையின் கொடியோரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் கூழை களையை எடுக்கிற மாதிரிங்கிறார். ஸோ இப்போ சில இது நிச்சயமாக வீட்டை இடிக்கிற வரைக்கும் போகிறது சரியான்னு சொன்னால் வருத்தம் தரும். ஐயா சொன்னார் இதிலெல்லாம் கைது பண்ணாங்கன்னு. இந்தியாவிலேயே உச்சக்கட்டமாக குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறதுல 50% தமிழ்நாட்டில் தான் நடக்குது. இது ஆஸ் ஆன் டுடே கடந்த 3 வருடமாக 50% நடு இரவில் போய் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுபவர்கள்
15,000 பேர் அரெஸ்டாக இருக்காங்களா சார் குண்டர் சட்டத்தில் தமிழ்நாட்டில்?
கிட்டத்தட்ட இந்தியாவில் மாசத்துக்கு 3 வருஷத்துல எஸ் இருக்கு பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் 15,000 பேர் அரெஸ்ட். நல்லா நான் சொல்கிறேன், நான் ஃபேக்சுவலாக சொல்கிறேன். 15,000 பேர் குண்டர் சட்டத்தில் அரெஸ்ட் ஆயிருக்காங்களா தமிழ்நாட்டில்?
ஆமா, இந்த மாதம் கூட 60 பேர் பாரு.
ஆமான்னு சொல்கிறீங்களா?
சரி எடுங்க, Data எடுங்க, நீங்க எடுங்க,
Can you prove that? 15,000 persons arrested under Goondas Act.
சரி எடுங்க, வரும்.
சரி
சரியா? 3.5 வருஷத்துல, இந்த 3.5 வருஷத்துல எடுத்துக்கிட்டா ரிலீஸ் ஆயிருக்கலாம்.
சரி.
ஆ ம்
ஆனால் நீங்கள் இப்போ சொன்னது கரெக்டு. வள்ளுவனுடைய வாய்மொழிகளை சொன்னீங்க, குற்றச்சாட்டு.
ம் ம்
இங்கே என்னன்னா நீதி நடக்கிறதா? இப்போ முதல்ல உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்வி ஒன்று, நீதிமன்றத்தை நீங்கள் மறுக்கணும், இல்லைதான் நீதிபதியுடைய வார்த்தைகளை வந்து மறுக்கணும்.
இதற்கு முன்பு எடுத்துக்கொண்டு போன வழக்குகளில் இருங்க, நான் ஒரே நிமிஷம்.
இந்திய வரலாற்றில் இது போன்ற ஒரு சம்பவம் எங்கேயாவது நடந்திருக்கா?
உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இந்த 3.5-4 வருடமாக இது நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம எல்லாரும் பார்த்தோம். நீங்க இல்லை நான் சொல்றேன், அதுல எடுத்துட்டு போன வழக்குகளில் எல்லா வழக்குகளிலும் பெரும்பாலானவற்றில் சட்ட மீறல்கள் அல்லது அரசு இடத்தில் கட்டப்பட்ட வீடுகள்னு பெரும்பாலான விஷயங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
அதாவது யூபியில இருந்து மட்டும்தான் நடக்குது.
இல்லை.
இருங்க, அவசரப்பட்டு செஞ்சிருக்குன்னு ஒரு குற்றமே தவிர எந்த ஒரு வழக்கிலும் அந்த சைடில் நியாயம் இருக்குன்னு எதுலேயும் பெருமளவில் வரல.
சரி,
அசாமில் ஐயா சொன்னது 1-2 தவிர.
ஒரு விஷயம், டெல்லியில் இப்போ இந்த வழக்கு வந்த என்ன காரணம்? டெல்லி ஜஹாங்கீர்புரியில் ஒரு மிகவும் ஆட்களை பார்த்து வடக்கு டெல்லியில் தங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் விட்டுட்டு மீதி உள்ளவங்களை இடிச்சிருக்கிறாங்கிறது தான் ஜஹாங்கீர்புரியுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு தான் உச்ச நீதிமன்றம்.
நீங்க ஒரு சைடு சொல்றத சொல்றீங்க, அதுவும் அதே Jahangirpuri.
நான் சொல்லலை, நீங்க போங்க, you go and search Indian Express, you can get lot of message.
அதான் Sir ஜஹாங்கீர்புரியிலையும் ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ஊர்வலத்தப்ப பண்ண கலாட்டா தான்.
பரவாயில்ல சார், கலவரம் வேறு.
நூறுல சார் பப்ளிக் ரைட்டிங்கில் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியோ பப்ளிக் ப்ராப்பர்ட்டியோ இடிபட்டா அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னு விதிகள் இருக்கு.
நான்
எங்கேயுமே அது இம்ப்ளிமெண்ட் படப்படல. சி பிரச்சனை
வாங்கணும், அவங்க வாழ்ற வீட்டை உடைக்கணும்னு இருக்கா?
நான் சொல்றது sir, இப்போ ஏன் யூபியில் மாத்திரம் sir?
Have they got any appropriate evidence? Kindly put it here. Let me know something. The people they have been watching.
okay, என்னுடைய சிஸ்டரை யூபி இல்லை நான் யூபியில் இல்லை சார், இல்லை டேராடூனில் யூபியில் சொல்லுங்க.
இல்ல, நான் கேட்குற பதில் சொல்லுங்க. இல்ல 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 நீங்க நான் ஐயா தேவப்பிரியா தேவப்பிரியா தேவப்பிரியா, நீங்கள் செய்த தவறுக்கு உங்களுடைய தந்தையை, உங்களுடைய தாயை, உங்களுடைய குழந்தையை பாரிய அழுத்தத்திற்கு உள்ளாக்குவது. வீட்டில் ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை எங்கே போவோம்? நடு ரோசில் ஒரு ஆட்டிசம் குழந்தை, வீட்டை உடைச்சி தரமட்டமாக்கிட்டீங்க, எங்கே போவான்? ஒரு மனிதநேயம். நாங்கள் கடவுளை நம்புகின்றோம், இறைபக்தியை பற்றி பேசுகின்றோம், இந்திய ஒற்றுமை பற்றி பேசுகிறோம், இந்திய ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறோம். அவன் குற்றவாளி தான், அவன் படுகொலை செய்தவன் தான். அதற்காக அவன் தந்தையை, அவனுடைய குழந்தையை, அவனுடைய சகோதரியை வீட்டை விட்டு நடு ரோட்டில் வெளியே போகடா என்று சொல்வது என்ன நியாயம்? அது இல்லை, நான் கேட்கிற பதில் சொல்லுவேன்.
சார், பெரும்பாலான கேஸில் பெரும்பாலான கேஸ்களில் நோட்டீஸ் முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கு.
அரசியலாக இல்லை, பொது.
விதிமீறல் கட்டிடங்கள் ஆக்குபேஷன்கிற
திரு VK ஐயா விஸ்வநாதன் உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லை என்கின்றார்.
நான் சொன்னேன் பெரும்பாலானன்னு சொல்லிட்டேன், எல்லா கேஸ்லையும் இல்லை, பெரும்பாலான கேஸ்களில் அவை கூறப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எத்தனை கேஸில் காம்பன்சேஷன் கொடுக்குன்னு வந்த இது வரைக்கும் பெருசாக வரல. ஸோ இது எல்லாத்துலேயுமே அவர்கள் தவறு செய்த இடத்துல இருக்குன்னு இருக்கு. புல்டோசர் பற்றி எப்படி போயஸ் கார்டன் சொன்னாரோ, தமிழகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் கல்லூரியில் இங்கே இதில் கூவத்தில் இருந்ததை இடிச்சிருக்காங்க. அதே போல் வந்து சந்திரசேகர் மீன் இது கங்கனா ராவத் வீட்டை கொண்டு போய் மகாராஷ்டிராவில் சிவசேனா ஆட்சி இருந்தப்ப வீட்டை இடித்து உயர்நீதிமன்றம் தடுத்திருக்கு. இது எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்கு சற்று அதிகமாக எஸ்பெஷலி எகன்ஸ்ட் ரயட்டர்ஸ் அண்ட் கிரிமினல்ஸ் use பண்ணி.
இல்லை தேவப்பிரியன், இப்போ இந்த மாதிரி நடவடிக்கை தவறு என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
சரி,
1956 court verdict is direction பக்காவாக இருக்குது. டெல்லியிலையும் தெரியும், மும்பை முனிசிபல்லையும் இருக்குது. I have a lot of evidence, if you don't mind நான் உங்களுக்கு தரேன்.
right.
இப்பொழுது நீங்கள் பொதுவாக கேட்குறேன், ஒருவர் குற்றம் செய்கிறார், அவர் படுகொலை செய்கின்றார், கலவரத்திற்கு காரணமாக கூட இருக்கிறார்.
ம்
அவருடைய வீட்டில் இதை தடுக்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டை உடைத்து நீங்கள் அனைவரும் வெளியே போங்கள் என்று சொல்வது தர்மப்படி, நியாயப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி, மனிதநேய பாவனைப்படி சரியா தவறா?
சார், அதுதான் சொல்றேன்.
நேரடியாக சொல்லுங்க, நேரடியாக சொல்லுங்க.
ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு செஞ்சால் பெருமளவில் கட்டுப்பாடாயிருக்கு.
நீதிபதி தவறுங்கிறார்.
யூபியில் கண் முன்னாடி நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். கடந்த 5 வருடமாக அங்கே ரயட் நடக்கல. இப்போ பெருமளவில் புல்டோசர் அங்கே குறைஞ்சும் போயிடுச்சு. ரெண்டாவது ஆட்சியில் யோகி இது யோகி வந்த பிறகு பெருமளவில் நடக்கல. ஆனால் வரும் என்ற பயத்தில், அதாவது தவறு செய்தால் அடுத்த நாள் வரும்
இது மாதிரி ஆயிரக்கணக்கான வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்கன்னு பயந்துகிட்டு யாரும் கலவரம் பண்ணாம இருக்காங்கன்னு சொல்றாரு.
சார். கல் எடுத்து எறிதல் என்கிறதுக்கு காசு கொடுத்து கல் எறியறதுக்கு இல்ல காசு சார், காசு கொடுத்து
அவரே வாக்குமூலம் கொடுக்குறாரு. அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் எல்லா வீடுகளையும் இடிச்சு விடுவோம் ஜாக்கிரதை என்று
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல.
வாரம் டிடிஎஸ் வரும்,
சொன்னதனால் 5 ஆண்டு காலமாக யோகி ஆதித்யநாத்துடைய
நீங்க வந்து
பெட்ரோல் பங்க்ல சிகரெட் பிடிச்சா,
ஆட்சியில வந்து எந்த
நீங்க வந்து
டிடிஎஸ் எதை சொல்லுவார்?
பெட்ரோல் பங்க்ல சிகரெட் பிடிச்சா 25
கலவரம் நடக்கலன்னு சொல்றாரு
இல்லை இல்லை, அது வந்து
கிலோமீட்டருக்கு அழிஞ்சிரும்னு சொல்றது மிரட்டல் இல்ல, அவளுக்கு கொடுக்கிற
இப்போ இல்லை இல்லை
சார்.
அறிவுறுத்தல்.
அவருடைய வாக்குமூலம் அதான் சார்.
இல்லை இல்லை,
இல்ல சார், காசு கொடுத்து கல் எறிவதற்கு காஷ்மீர்ல இருந்த இடத்துல
அதுக்கு முன்னால ராமநவமி ஊர்வலத்தில் வந்து கலவரம் நடக்கும், இப்ப நடக்காதுங்கிறாரு.
இது போல
இன்னைக்கு 1 கோடி பேருக்கு மேலாக மாதா மாதம் டூரிஸ்ட் வரா மாதிரி
இல்லை இல்லை, சட்டப்படி ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறனால தென்னந்தெளிவுன்னு சொல்ல முடியாது.
சரி தேவப்பிரியா நீங்கள் சொல்லி முடிச்சிருங்க. தேவப்பிரியா டைம் தான், தேவப்பிரியா சொல்லி முடிக்கட்டு.
இல்ல. அதனால இது தெளிவாக ரயட் ஒண்ணுமே இல்லைங்கய்யா.
சரி சரி சரி
ஹிஜாப் விஷயம் எடுத்துப்போம். ஹிஜாப் சட்டத்தை முதல் முதலில் தடை செய்தது கேரளால ஒரு ஒற்றை நீதிபதி.
சரி
அங்க அது பண்ணின உடனே கேரளா இஸ்லாமிக் சொசைட்டி தங்களுடைய 150 கல்வி இன்ஸ்டிடியூஷன்ல தடை செஞ்சது. அப்ப கலாட்டா நடக்கல. அதே கர்நாடகாவில் நடந்த உடனே இந்தியா ஃபுல்லா பரவப்பட்டது.
சரி பரவாயில்ல.
வேண்டுமென்றே பாஜக மேல இது செய்யுது. ஸோ என்ன
ஓ, அப்போ பாஜக மீது தான் இவங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, மற்றபடி
சார், நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான். நீதிமன்றம் கொடுத்த, நான் சொல்றது கேரளால ஆளும் ஆட்சி என்ன கொடுத்த நீதிபதியும் இஸ்லாமியர் தான்.
ரைட். சரி
அந்த இஸ்லாமிக் கேரளா இஸ்லாமிக் சொசைட்டி 150 இல்ல நான் சொல்றது சார்,
அது சப்ஜெக்ட் வந்து என்க்ரோச்மெண்ட் சார், சப்ஜெக்ட் வந்து என்க்ரோச்மெண்ட் புல்டோசர்.
சரி
நீங்க
சரி, நம்ம பேசுவோம் ஐயா, பேசுவோம்.
சட்டத்தை மீறி செயல்படுபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு வேற வழி இல்லை.
நாடு தேவை எங்கெல்லாமோ எங்கெல்லாமோ போறீங்க.
இல்ல சார்,
சரி,
இந்த என்க்ரோச்மெண்ட்டு
நீங்க பாவம் நிறைய இஸ்லாம் சகோதரர்கள் சம்பந்தமான வழக்குகள் எல்லாம் எடுத்து நீங்க பேசுனீங்க, அதனால அவர் வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு.
அதனால வாராரு. சரி, நம்ம இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம்.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அது அல்ல, அதுக்கும் அந்த இவங்க இந்த நோட்டீஸ் மாதிரி கொடுத்து இடிச்சதுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற.
தேவப்பிரியாட்ட. சரி,
This is the demolition house has nothing to encroachment.
கலவரம் தூண்டப்படுகிறது,
இல்ல, கலவரங்கள் தொடர்ந்து கொண்டே
நான் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ்
அது அவர் எங்க
இருக்கிறது.
வந்து
வர்றாரு?
நீங்க தான்.
இல்லை இல்லை, நான்
கலவரம் தூண்டப்படுகிறது,
கலவரங்கள் தூண்டப்படுகிறது
இல்லை இல்லை இல்லை, அது தூண்டப்பட்டதுன்னா
அதுக்கு தான் வராரு.
திட்டமிட்டு கட்சிகள்.
சட்டம் சார். ஐபிசி இருக்கு, சிஆர்பிசி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
நான் தான் சொல்றேன்ல,
அது நடவடிக்கை எடுக்கணும்.
அது கரெக்ட்.
அதுக்கு வீடியோ, அதுக்கான வீடு, அதுக்கான வீடு
பெரும்பாலான இடங்களில் சரியான முறைதான் அப்ரோச் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு.
சரி,
இன்னைக்கு கூட உச்ச
இடிக்கிறதுக்கு
ரைட் ரைட்.
நீதிமன்றம் இதற்கு ஒரு பாலிசி பண்ணணும், யார் தவறு பண்ணாத இடத்தை எதுவும் இடிக்கலன்னு சொல்லியிருக்கு.
அதுக்காக கிடையாது, அதுக்காக கிடையாது சார்.
இன்னைக்கும்
இல்ல இல்ல
இல்லை இல்லை, வேற வேற குற்றச்சாட்டு, வேற குற்றச்சாட்டு இல்லை, மன்னிக்கணும் மன்னிக்கணும், நான் சொல்ல.
அவர்கள்ட்ட தவறே இல்லைன்னு சொல்லலை நீதிமன்றம். ஐயா இன்னைக்கு சொன்னதுல கூட தவறு செய்யாதவர்கள் இல்லை.
ஐயா தேவப்பிரியன், உங்கள் அனைவருக்கும் நான் உளப்பூர்வ நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.